அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் இவர் எடுத்த படங்களை விட நடித்த படங்கள் அதிகம் காலையும் கடவுளையும் கடற்கரையும் படம் பிடிப்பவர் தன் இயக்கத்திற்கு ஏனோ விடுமுறை விட்டார் நடிப்பே தெரியாதவாறு டஜன் படங்களை நடித்து வரும் இயக்குனர் நடிகர் சுப்பிரமணிய பேச அழைக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் இந்த விழாவை வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி அறிவிப்பு விழாவாக பசங்க எல்லாம் மாற்றிருக்காங்க என்ன எனக்கு ஆச்சரியம் என்னென்னா இப்போ சின்ன இவங்க வர்றவங்க அத்தனை பேரும் மிகச்சிறந்த நன்றி உணர்வோடு வர்றது ரொம்ப பெருமையாக இருக்குது குறிப்பாக திரைத்துறையில் அதிகப்படியாக சொல்கிறது என்னென்னா நன்றி மறந்துடுவாங்க அப்படின்றது ஆனால் இவங்க எல்லாமே எல்லாமே நன்றி நன்றின்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அந்த நான் அடிக்கடி சொல்லுவேன் நம்மக்கிட்ட இருக்கிற சிறந்த பண்புக்கள்லாம் தாயாக விளங்குவது நன்றி உணர்வுன்ட்டு நன்றி உணர்வு யார் இருக்கிறாங்களோ அவங்க மிகச்சிறந்த மனிதராகவும் மிகச்சிறந்த வெற்றியாளனாகவும் இந்த சமூக சமுதாயத்துக்கு மிகச்சிறந்த தேவையானவங்களாகவும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இவங்க எல்லாமே அப்படி இருக்கிறவங்களாக எனக்கு தோணுது வாழ்த்துக்கள் இட்டைக்காரன் வெங்கி வெங்கி வந்து எப்போதுமே என்னென்னா திருடர்கள் கதை வந்து சமூகத்துக்கு ரொம்ப தேவையான கதைகளாகவே இருக்குது திருடர்கள் கதை வந்து எனக்கு எனக்கு ஒரு பத்து அழகான ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பத்து திருடர்கள் கதை எனக்கு தெரியும் ஏன்னா அவங்க நம்மளை வந்து பூட்டு போட வச்சிடுறாங்க சாமிக்கே ஒரு கதவு போட வச்சிடுறாங்க திருடர்கள் திருடர்கள் இல்லாத வாழ்க்கை வந்து சுவாரஸ்யம் இல்லாத ஆயிடுது அதனால் வெங்கி வந்து தன்னுடைய முதல் கதையாக திருடர்கள் கதையை எடுத்து பண்ணியிருக்காப்புல இது மிகப்பெரிய வெற்றி அடையட்டும் குறிப்பாக வந்து புடியூசர் புரொடியூசர் வந்து விஜய் அத்தனை பேரும் விஜய் பாண்டிய குறிப்பிட்டாங்க ஒரு சிறந்த புடியஸர் தான் ஒரு தரமான படைப்புக்கு வழி ஃபஸ்ட்டு வழி வருகிறவர் அவர் தான் பாரதி ராஜா ஒரு நாள் என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கும்போது பாரதி ராஜா ரெண்டு கதையை போய் சொல்லியிருக்கார் முதல் பட தயாரிப்பாளர்கிட்ட ஒன்று சிவப்பு இன்னொரு கமர்ஷியல் கதை அதை நான் மறந்துவிட்டேன் ரெண்டும் சொன்னோன்னே அவர் சொல்லியிருக்காரு இல்லைப்பா இது என்னப்பா வந்த படமாகவே இருக்குது எனக்கு வந்து எதோ ஒன்று வேணும் அப்படின்ட்டுருக்கார் அப்போ பாஜராக சொன்னாராம் ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ஒரு கதை வச்சிருக்கேன் சார் அதை வேணாம் சொல்லிட்டுமா சரியா நாளைக்கு வந்து சொல்லு அந்த சொன்ன படம் தான் பதினாறு வயதுங்களே பதினாறு வயதுங்களே சொன்னோடனே ஐயோ இதுதான் படம் இன்னையான் இதை போய் டாக்குமெண்ட்ரிங்கிற இதுதான் என் வராத படம் அப்படின்னு அந்த முதல் பட தயாரிப்ப சொன்னதாக சொன்னார் அவர் பொள்ளாச்சியிலேருந்து வந்த ஒரு தேங்காய் வியாபாரி ஒரு தேங்காய் வியாபாரிக்கு சிறந்த படம் என்னான்னு தெரிஞ்சது அதனால் புதிய புதிதாக வர்றவங்க புதிய சினிமாவை கொண்டு வந்துடுறாங்க அவங்க தான் மிகப்பெரிய மாற்றங்களையும் மாயா காலத்தையும் சினிமாவில் பண்ணிடுறாங்க அப்படி பல படங்களை நம்ம விஜய் பாண்டி இந்த தமிழ் சினிமாவுக்கு தரணும் அவர் மூலம் இன்னும் வெங்கி போல பல பேர் இங்கே வரணும் இந்த படத்தினுடைய கதாநாயகன் சதீஷ் விஜய் பற்றி சொன்னார் விஜய் நடிக்க மாட்டேன்ட்டுருக்கார் இப்போ நமக்கு சதீஷ் கிடச்சிருக்காரு பாட்டு டான்ஸு எல்லாத்தோடையும் வந்திருக்காரு ஏன்னா ஏன்னா விஜய் மனசில் நினச்சிக்கிட்டு இவர் சொல்கிறாருன்னா அப்போ மனசுக்குள்ளே விஜய் ஒருத்தர் இருக்கார் இல்லை வாழ்த்துக்கள் வரட்டும் ஏன்னா எப்போதுமே என்னென்னா எதை நினைக்கிறோமோ அதை நம்ம போய்டுவோம் இல்லையா அந்த இடத்துக்கு சதீஷ் வந்தால் யாரோ வர்றதுக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச சதீஷ் வர்றது மகிழ்ச்சி இந்த படத்தில் இருக்கிற அனைவரு கலைஞர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் குறிப்பாக இவா இவா வந்து மிகச்சிறந்த அதாவது என்னென்னா வேலை பேசாமல் வேலை செய்கிற மிகச்சிறந்த ஒரு பையன் மிகச்சிறந்த கே ஒரு பிசி மாதிரி வர்ற வாழ்த்துக்கள் எனக்கு வந்து பிசி தான் வந்து ஒளிப்பொருள் குருவாக நான் நினைப்பேன் அவர் அவரை பற்றி சொல்லணும்னா அதாவது அவர் கேமரா பார்த்துக்கிட்டே அவ ஒண்டர் ஒண்டர் அவர் அது ரசிச்சுக்கிட்டே இருப்பார் திடீர்னு அவரே கட் சொல்லுவார் ஐயோ இது தேரில் நம்ம கட் பண்ணி எடுப்போம் மாதிரி ஒரு அந்த வீஃபெண்டரல் பார்த்துக்கிட்டே ரசிப்பார் அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஒளிப்பதிவாளர் குறிப்பாக கண்ணன் சார் என்கிட்ட சொல்லும்போது கண்ணன் வந்து பாரதி ராஜாவுக்கு அவ்வளோ படம் பண்ணார் கேமரா அவர் வந்து ஒரு கோல்டு மெடலிஸ்ட்டு இவர் பிசி வந்து பாதியிலே ஓடி வந்தார் இன்ஸ்டிடியூட்டிலேருந்து அவர்கிட்ட கேட்கும்போது பாதியிலே ஓடி வந்தது தமிழ் தென் தென்னிந்திய சினிமாவுடைய ஒளிப்பதிய மாற்றுறார் பிசி அவர் ஏன் ஏன் எப்படி இந்த மேஜிக் நடந்ததுன்னா அவர்கிட்ட கண்ணன் சார்ட்ட கேட்கும்போது அவர் சொன்னார் எங்கள் வாதியார் எதெல்லாம் சொல்லி தந்தாரோ சரின்னு சொல்லி தந்தது நான் பணம் எடுத்துக்கிட்டேன் எங்கள் வாதியார் எதெல்லாம் தப்புனானோ அதை பீசி எடுத்தாரு அப்படின்னு ஆனால் ஒன்று தப்பை எடுக்கணும் ஃபஸ்ட்டு கிராமர் தெரிஞ்சுட்டு தான் கிராமரை உடைக்கணும் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டு தான் இன்னொரு விஷயத்தை நம்ம செய்யணும் தெரியாமல் செஞ்ச கூடாது பீசிக்கு தெரியும் சரி எதுன்னு ஆனால் அதை மீறி என்ன பண்ணுறதுன்றது தான் பீசி செஞ்சார் அதே போல் இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஒரு விஷயத்தை முழுமையாக தெரிந்து கொண்டு அதை மாற்றுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும் அப்போ தான் மிகச்சிறந்த படைப்புகள் நமக்கு வரணும் ஏன்னா ஒரு திருக்குறளை சொல்லி முடிக்கிறேன் கற்க கசடரை கற்றவை கற்ற பெண் நிற்க அதற்கு தக ஒரு விஷயத்தை கற்க வேண்டும் அதை கசடர கற்க வேண்டும் அப்போ தான் அதன்படி நம்ம சரியாக அமைக்கலாம் தப்பாக கற்றுக்கிட்டோம்னா சரியாக அமைக்க முடியாது உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நடந்துருக்கின்றன